காசு வேணும்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் காசு வர என்ன செஞ்சுருக்கோன்னு பார்த்தா நிறைய பேருக்கு தெரியவே இல்லை. நம்மளாம் யோசிச்சிருப்போம், நமக்கு ஸ்கில் இருக்குது, ட்ரை பண்ணுறோம், அப்புறம் ஏன் காசு வரலை? நானும் அப்படி தான் யோசிச்சிருக்கேன். ஆனால் அப்புறம் தான் ஒன்று புரிஞ்சு, காசு வர பாதையை ஒரு 3 ஹேபிட் வந்து பிளாக் பண்ணிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த 3 ஹேபிட் என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஹேபிட் என்னென்னா, நாளைக்கு பார்த்துக்கலாங்கிற பழக்கம். இந்த ஹேபிட் தான் மேஜர் ரீசன் நம்ம வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து மிஸ் பண்ணுறதுக்கு. நான் கூட ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லி ஒரு 1.5 வருஷமாக ட்ரை பண்ணேன். எனக்குள்ளேயே வந்து நான் பர்ஃபெக்டாக இல்லை, எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், இந்த மாதிரி கண்டென்ட் கொடுக்கலாமா, அந்த மாதிரி ஐடியா போதுமா, அப்படி யோசித்து யோசித்து ஒரு 1.5 வருஷத்தை வேஸ்ட் பண்ணிட்டேன். சைடு இன்கம் ட்ரை பண்ணுறதுக்கு நமக்கு சான்சஸ்லாம் இருக்குது, நிறைய நியூ ஸ்கில் படிக்கலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் போஸ்ட்போன் பண்ணி வச்சுருவோம். அது வரைக்கும் நமக்கு வந்து காசு வர டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப தூரமாக தான் இருக்கும். ஸோ ஸ்டார்ட் பண்ணால் தான் காசு வர பாதை வந்து ஓப்பன் ஆகும். ஓகேவா? ஸ்டேட்டஸ்க்காக செலவு. இந்த ஹேபிட் என்னென்னா, நம்ம இல்லாத மாதிரி காமிக்கணும். இஎம்ஐ போட்டு பைக் வாங்கிப்போம், fancy dress, daily food delivery, இன்ஸ்டாகிராமுக்கு coffee shop. நம்ம யூஸ் பண்ணுற காசு வந்து ஃப்யூச்சருக்கு இன்வெஸ்ட் பண்ணாமல் சொசைட்டிக்காக நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். நானும் அதை தான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஜில் ரியலைஸ் ஆயிடுச்சு. ஒரு மாதம் சேலரி வந்துச்சு அப்படின்னா உடனே டிஸப்பியர் ஆயிரும். அப்புறம் தான் நான் யோசித்தேன், நம்ம காசு ஏர்ன் பண்ணுறோமா இல்லை வந்து நம்ம ஷோ பண்ணுறதுக்காக ஏர்ன் பண்ணுறோமா அப்படின்ற மாதிரி நானே ஒரு கொஷின் கேட்டுட்டேன். ரிச்சுனா நம்ம அவுட் சைடில் கிடையாது, நம்ம எவ்வளோ மணி வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. மூணாவது ஹேபிட் என்ன தெரியுமா? தெரியும், ஆனால் செய்யலை. பட்ஜெட்டிங் வேணும், இன்வெஸ்ட்மெண்ட் வேணும், எக்ஸ்ட்ரா ஸ்கில் வந்து பில்ட் பண்ணணும், எல்லாமே தெரியும். பட் நம்ம பண்ணோமா? கண்டிப்பாக இல்லை. நான் கூட ஒரு பட்ஜெட்டிங் நோட் புக் வந்து வாங்கினேன், ஒரு 1 மந்த்து ட்ரை பண்ணேன். அடுத்து போனதுக்கப்புறம் ஓகே நம்ம எழுதிக்கலாம் எழுதிக்கலான்னு சொல்லிவிட்டு அப்படியே விட்டுட்டேன். ஆனால் எனக்கு தெரியும் எழுதுனா அது எப்படி போகுது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நான் பண்ணேனா? கண்டிப்பாக இல்லை. தெரிஞ்சதை விட பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். காசு சேவ் பண்ணுறது, க்ரோ பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட்லாம் கிடையாது. டெய்லி பண்ணோம் அப்படின்னா ஓகே தான். ஸோ ஃபைனலாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, காசு சம்பாதிக்க ரொம்ப கஷ்டம்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், கஷ்டம்லாம் இல்லை. நம்மளோட பழக்கத்தை மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கிட்டால் போதும். நம்ம ஒரு ருப்பி வேஸ்ட் பண்ணாமல் சேவ் பண்ணுறோம், ஒரு 1 hour waste பண்ணாமல் ஒரு ஸ்கில்லை வந்து லேர்ன் பண்ணுறோம். இம்ப்ரெஸ் பண்ணுறதை விட இம்ப்ரூவ் பண்ணுறதை நம்ம வந்து தேடி போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட காசு வர பாதையை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருவோம். அப்போ தான் காசு வரும், கான்ஃபிடென்ஸும் சேர்ந்து வரும். நீங்கள் வேறு லெவலில் ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த ஒரு 3 ஹேபிட்டை வந்து காமாக வந்து அப்சர்வ் பண்ணுங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.